அவள் அந்த இரத்தாம்பர காரியங்களை கொண்டு வந்து அங்கு போட்டு அவள் வியாபாரத்துக்காக அங்கு வந்திருந்தாள். ஆனால் பவுல் சொல்லியவளை கேட்கும்படியாக கர்த்தருடைய இருதயத்தை திறந்தருளினார் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு இருதயத்தை திறக்கின்ற வேளையிலே அந்த திறக்கப்பட்ட இந்த இருதயத்தின் வழியாக என்னெல்லாம் குறை இருக்குதோ அதெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென். எனவே இந்த ஸ்திரீ அங்கு வந்த வழியில 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிங்க. 1:5 பிலிப்பியர்.
உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர்
உங்களில் நற்கிரியை தொடங்கினவர்
அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று
முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. தேவனுடைய பிள்ளைகளே, நம்மிலே இந்த மாதத்திலே கர்த்தர் நற்கிரியை தொடங்க போகின்றார். ஆமென். அவர் தொடங்குவது மாத்திரமல்ல, அதை முடிய நடத்த போகின்றார். ஆமென். எனவே வசனம் சொல்லுகிறது, அந்த திருச்சபையிலே நற்கிரியை என் தேவன் தொடங்க அவர் விரும்பி அதை முடிய நடத்தவும் அவர் விரும்பினபடினாலே இந்த குறைவுபட்ட அந்த சபையிலே கூடுவதற்கு ஒரு இடம், சரியான இடம் இல்லாத அந்த சூழ்நிலையிலே அந்த லீதியாள் என்ற ஸ்திரீயை தேவன் அங்கு கொண்டு வந்தார். பவுல் சொல்லியுள்ளை கேட்கும்படியாக கர்த்தர் அவருடைய இருதயத்தை திறந்தருளினார் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்கள் வீட்டிலே சென்று வாசித்து பாருங்கள். அவள் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்ன? நீங்கள் என்னை கர்த்தருக்குள்ளான ஒரு ஸ்திரீ என்று நம்புவீர்கள் என்றால், விசுவாசிப்பீர்கள் என்றால் என் வீட்டிலே வாருங்கள் என்று ஒரு அழைப்பை கொடுக்கிறாள் தேவனுடைய பிள்ளை. The church started the Philip at the house of Lydia. லிடியாவுடைய வீட்டிலே தான் முதலாவது சபையானது ஆரம்பிக்கப்பட்டது. அது வரைக்கும் வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடம் ஆற்றின் அருகே. தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு குறைவை கர்த்தர் நிறைவாக்கின வண்ணமாக இந்த மாதத்திலே நம்முடைய வாழ்க்கையிலும் என் தேவன் நிறைவை உருவாக்கும்படியாக, நம்முடைய குறைவிலே இருக்கிற எந்த காரியம் குறைவோ அதை நிவிர்த்தி செய்யும்படியாக உங்க வீட்டை தேடி, என் வீட்டை தேடி, நம்முடைய சபையை தேடி யார் வர போறாங்க? லீதியாள். ஆமென். லீதியாள் வரலாம், லிவிங்ஸ்டன் வரலாம். உடனே சிரிப்பு பாரு லிவிங்ஸ்டன் சொன்ன உடனே. தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் யாராவது கொண்டு வருவார். ஆமென். அவங்க சாதாரண ஆள் இல்லைங்க. They are a very big shot. ஒரு நல்ல ஒரு பிசினஸ் மேன். உன்னுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக, உன்னுடைய பிரச்சனைகளை சந்திக்கும்படியாக கர்த்தருடைய இருதயத்தை திறந்து விட்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளை திறக்கும்படியாக உங்களுடைய காரியங்களை என் தேவன் அறிந்தபடினாலே அங்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நற்கிரியை தொடங்கும்படியாக, அதை முடிய நடத்தும்படியாக, உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும்படியாக.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் எதற்காக குறைவுபட தொடங்குகின்றான்? நம்மகிட்ட இருக்குது பாத்திரத்துல, எதுக்காக குறைவுபடுது? எடுக்க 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 எடுக்க, கொடுக்க கொடுக்க. அதுதான் ரகசியம். நம்ம எடுக்கிறோம், கொடுக்கறதுல என்ன செய்கிறோம்? நமக்கே சாப்பிட்டுக்கிறோம். இறைக்கிற கிணறு சுரக்கும். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நிறைவுபட வேண்டுமானால் you have to give, கொடுக்க.